எப்படி வந்தீங்க ஐயா?
சார், நான் புதுக்கோட்டையிலேருந்து காரைக்குடிக்கு நாற்பது ரூபா சார் டிக்கெட்டு டிக்கெட் எடுத்தேன் சார். கொடியை பார்த்தோன்னே டிரைவர்கிட்ட சொன்னேன், தயவு செய்து கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார் சொன்னேன். நிப்பாட்ட முடியாதுன்னு சொன்னேன். நீங்கள் நிப்பாட்டலாம் ஜன்னல் வழியாக குதிச்சிருவேன், உங்களுக்காக நாங்கள் போராடுறேன். உங்களுக்கு ரிட்டையர்ட் ஆனால் பதினாறாயிரம் கோடி பதினாறாயிரம் கோடி ஆளுங்க அரசு இது வரையும் கொடுக்கல. நீங்கள் என்ன தவிர சொல்றீங்க? அப்பாயின்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் முன்னே எடுக்கல. நீங்கள் என்னங்க உங்களுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னா பஸ்ஸை நிப்பாட்டிட்டேன் சார். நான் ஸ்பாட்டுக்கு வந்தேன் சார். டிரைவருக்கு இந்த விவரம் பேசுறதுனால சைட்டில் நிப்பாட்டுறேன், இல்லைன்னா காரைக்குடி ஏழு கிலோமீட்டர் நடந்து வரணும்
முன்னாடி நீங்க எந்த இயக்கத்துல இருந்தீங்க?
சார். நான் அகில அண்ணா திராவிட முன்னேற்ற எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றி அந்த இயக்கத்துல தான் சார் இருந்தேன். எம்ஜிஆர் இறப்புக்கு அப்புறம் எண்பத்தி ஏழுல இறந்துறாரு. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் கொள்கையை எம்ஜிஆர் என்னதுக்கு ஆட்சி ஆரம்பிச்சாரு, அதுல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து இந்த அம்மையார் வரல. அதை எப்படிங்களா உண்மையான ஆரை மாதிரி சம்பாதிக்கிற குறிக்கோளே இருந்தவனா இந்த இயக்கத்துக்கு நான் ஃபாலோ பண்ணல. அப்ப செந்தமிழ் சீமானுடைய கொள்கைகள், கோட்பாடு, அவருடைய கொள்கைகள், அவருடைய என்ன நான் சொல்றாரு, உண்மைத்தன்மையா பேசுறாரு, என்ன பண்ணணுமோ அதனாலதான் அந்த இயக்கத்துக்கு சார்ந்து நான் வந்திருக்கேன். அதாவது சார், செங்கோட்டை வந்து எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ சார், புரியுங்களா? அப்போ வந்து அவர் என்னன்னா உங்களுக்கு வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. நம்பிக்கூடிய ஆளு, டேலண்ட் பர்சன், அது மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. இப்ப காலப்போக்கில என்ன பண்றாங்க, எம்ஜிஆர் இறப்புக்கு அப்புறம் அந்த கட்டமைப்பு எம்ஜிஆர் வந்து அந்த இயக்கத்தை அண்ணா திராவிட முன்னேற்றங்களை கொண்டு வர காரணமே வந்து அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறப்பு. சிஎம் அண்ணாதுரையை கொண்டாந்தது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரோட கொள்கை என்னன்னா, கலைஞர்னால உங்க பல ஆயிரம் கோடி கொள்ளை, ஏன்னா மக்கள் எல்லாம் இடம் போக்குவரத்து எல்லாமே கொள்ளையடிச்சனால அதை அவங்க அதுக்காக நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழுல ஒரு சிஎம் ஆகுறாரு. ஏழு ஆகும்போது ஒரு செங்கோட்டையன் இருக்கிறாரு. இப்ப செங்கோட்டையன் அடுத்து ஜெயலலிதா வரையும் ஓரளவு சுமாரா ஓடுச்சு. ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் கட்சியில பலவீனம், உயரிய பதவி ஆசைப்பட்டு கட்சி சின்னம் பண்ணாம ஆயிடுச்சு. அவர் அங்க அதாவது செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் போனாலும் சரி, உங்களுக்கு ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் போனாலும் புல்லட் ட்ரெயின் சீமானுடைய இயக்கம். நாங்க போயிட்டே இருப்போம். எங்களுக்கு ஓட்டு போடுங்க போடலை, எங்களுக்கு கொள்கை ஒண்ணுதான், தமிழ் தேசிய மீட்டு எடுக்கணும், எங்க வீட்டுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். அன்னி எங்களுக்கு ஒரு எதுவுமே கிடையாது சார். நாங்க வந்து லஞ்ச லாவண்யம் இல்லாம கல்வித்துறை, பொருளாதாரம், வீட்டுக்கு இது எல்லாம் பண்ணுவோம் சார். இப்ப ஆளு இப்ப கூட சீமா விஜய் சொல்லியிருக்கிறார், அப்புறம் நாங்க வீட்டுக்கு ஒரு ஒரு பைக் கொடுப்போம், வீடு கொடுப்போம், கார் கொடுப்போம்னு சொல்றாரு. எந்த நாலேஜில் இதை சொல்றாரு தெரியல. இருபத்தெட்டு வருஷம் இந்த இயக்கத்துல அவர் இருந்திருக்காரு. இயக்கத்தை தமிழக மக்களை சுருட்டி ஐநூறு ஐம்பது ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபாய்க்கு வித்து பலாயிரம் கோடி வச்சிருக்காரு சார். ஏக காலத்துல, பேரிடர் காலத்துல, ஒரு கொரோனா காலத்துல இது எந்த பேர ஒரு நவீன நலத்திட்ட உதவி செய்யல சார். தமிழ்நாடு கூட முப்பத்தெட்டு மாவட்ட செயலாளர் இவருக்கு சாதகமாக இவரை வளர்த்து சம்பாதிக்கிறதா குறிக்கோளா இருந்திருக்காங்க. கட்சி ஆரம்பிச்ச ஒரு கொள்கையை சொல்லணும், நான் கார் தர்றேன், பஸ் தர்றேன், இடமே இல்லை சார். இன்னைக்கு பட்டம் பன்னெண்டு லட்சம் உங்களுக்கு இடம் சர்க்கார் புறம்போக்கம் ஆக்கிவிட்டு இருக்கு. இவர் எங்க இருந்து இடம் கொண்டாடுவாரு, கார் எப்படி கொடுப்பாரு? ஒரு காருக்கு பதினேழு பர்சன்ட் வட்டி, இதெல்லாம் தேவையில்லாம இலவசத்தை கொடுத்து கட்சியை ஆரம்பிக்கணும்னு இருக்கா சார். செங்கோட்டையனை பத்தி எங்களுக்கு கவலை சார். எங்களுக்கு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, தமிழ் தேசியத்தை காத்துவோம், காப்போம். கண்டிப்பா படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாம் எங்களை ஏத்துக்குவாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. நாங்க ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டோம், உண்மையா இருப்போம். அதிகம் வரம்புக்கு வறுமையான சந்த சம்பாதிச்சதெல்லாம் நாங்க அனைவருக்கும் வீடு ஜென்ரலா கொடுப்போம் சார். நாங்க வந்து இலவசம் கொடுக்க மாட்டோம் சார். எங்க கொள்கை தமிழ் இனத்தை காக்கணும், தமிழ் தேசியத்தை காக்கணும், தமிழ் மக்களுடைய மரபை காக்கணும், மதுபான கடையை திறக்க, எல்லாம் கம்ப்ளீட் கட்டமைப்பு கிரேட் கரெக்டா இருக்கு சார். எங்களை சாதாரணமா நினைக்கிறாங்க சார் எல்லாருமே. எங்கள்கிட்ட தான் மக்கள் கண்டிப்பா எங்களோட அறிவுபூர்வமாக தமிழ் தேசிய பெரும்பாலும் வந்து பிரபாகரன் வழியில நாங்க வந்து அதாவது கீபா பிரசிடென்ட் பிடரோ காஸ்டே போல சிறப்பா செயல்படுது தமிழினத்தை மீட்போம் சார். யாங்க நாட்டை பிடிக்கிற ஆசை இல்லை, யாரையும் கொல்ற ஆசை இல்லை. நாங்க பாட்டுக்கு எங்க கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்போம், கண்டிப்பாக வெற்றி அடைப்போம், தமிழ் தேசிய காப்போம். தமிழருக்கு பொருளாதாரம், கல்வி, வீடு இது எல்லாமே நாம கட்டமைப்போம். உங்களுக்கு பஞ்சமி நிலமா பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பிரிட்டிஷ்காரன் கொடுத்தாலும் அரசியல்வாதி கையில இருக்கு, அதெல்லாம் ரெக்கவர் பண்ணுவோம். வீடு ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம், அப்ப வீடு கொடுப்போம். கல்வி, சுகாதாரம் எதுவுமே காசு இல்லாம இலவசம் கொடுக்க மாட்டான் சார். அழகா நடக்கும். நாங்க வந்து எப்பவுமே வந்து சம்பளத்தோட தான் இருப்போம். நாங்க கான்ட்ராக்ட்லாம் கிடையாது. படிச்சவங்களுக்கு தரம் வாரியா பிரிச்சு வேலைகள் கொடுப்போம். இதுதான் சார் எங்களுடைய தமிழ் தேசிய திட்டம், வேற ஒண்ணும் இல்லை சார். சார் நான் புதுக்கோட்டையிலேருந்து வர்றேன் சார். மேதகு பிரபாகரனுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த தின விழா சார். மாவீரர் தினம்னு சிறப்பாக இன்னைக்கு செந்தமிழ் Seeman தலைமையில் இன்னைக்கு மாவட்டம் ஃபுல்லாக எல்லாமே ஒருங்கிணைத்து அவர் நினைவேந்தல் பண்ணுறதுக்காக இந்த மாபெரும் இது சார். இது என்னன்னா பிரபாகரன் என்னுடைய நிகழ்ச்சி இலங்கையில் என்ன ஒரு கட்டமைப்பு அப்படின்னா, அதாவது பிரிட்டிஷ்காரன் வந்து டயருங்கிறவன் அங்கே பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் அதை ஆளும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா சிங்களம் இருக்காங்க, தமிழர் இருக்காங்க. தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வேலையாளாக கொண்டு போயிருக்காங்க. போனவுடனே அங்கே உள்நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு யாருக்குமே சம உரிமை கொடுக்கல. அது ஒரு ஆர்டிகல்ஸ் இருக்குது, முப்பத்தஞ்சாவது ஆர்டிகல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் என்னன்னாக்க சிங்களன் தமிழ் ஈவனான வேலைப்பணி, கல்வித்துறை, சுகாதாரம் அனைத்திலுமே தமிழரை புறக்கணிச்சுட்டே வரும்பொழுது அங்கங்கே பிரச்சனை உருவாகுது. நூலகங்கள்லாம் இடிக்கிறாங்க, பள்ளி கல்வி சாலையெல்லாம் உடைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தவுடனே தான் மேதகு பிரபாகரன் ஒரு அமைப்பு தமிழீழ L T liberation tiger of Tamil ஈழம்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அதை நாட்டை பிடிக்கணும், மக்களை கொல்லணுங்கிற திட்டமெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழருக்கு பாதுகாப்பு நலனை கருதி பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்து நவலப்பட்டு, அதாவது நவலப்பட்டு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல எம்ஜிஆர் அங்கே வந்து பிறப்பி பிறக்கிறார் சார். அப்போ தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக வந்து நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் சிஎம்மாக இருக்கிறார். இருந்த உடனே இலங்கை பிரச்சனைலாம் அவருக்கு நன்றாவே தெரியுது. இதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இந்திரா காந்தி அம்மையார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கல்யாண சுந்தர கார் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் உள்ள கல்யாண சுந்தர எம்ஜிஆர் வர சொல்லி ஒரு டைம் வாங்கி கொடுக்குறாரு. இந்திரா காந்தியை சந்திக்கலாம், ஈழத்தமிழில் உள்ள பிரச்சனையை அங்கே கொள்கிறான், தமிழனை கொள்கிறான், வாழ்வாதாரம் கெட்டு போச்சு, சாப்பிட வழி இல்லை, இருக்கிறப்பெல்லாம் நாசம் பண்ணுறான், டேமேஜ் பண்ணுறான், வாழ வழி இல்லாத வழி என்னென்னமோ என்னமோ அது மாதிரி ஒரு கட்டமைப்பு நடக்கும்போது கல்யாண சுந்தரம் போய் இந்திரா காந்தியை சம்மந்து பார்க்குறாங்க. நான் அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பார்த்தோன்னா அந்த அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா, ஈழத்தமிழருக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், வெப்பன்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணும்போது அவர் எல்லாமே பண்ணுறாங்க. இந்திரா காந்தி பிரசிடெண்டாக இருக்கும்போது அது வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆணையின்படி நடந்துச்சு. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து சென்னைக்கு பிரபாகரனை வர சொல்லி அவர் ஒரு நிதி அளிப்பு கொடுக்குறாரு. ரூமுக்குள்ளே திறந்து விட்டு கல்லாவில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுத்து தேவையான பணத்தை எடுத்துக்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் சொல்லும்போது பிரபாகரனுக்கு அந்த காசை எடுக்கலை. ஏன் நண்பா என்ன காசை எடுக்கலைன்னு கேட்கும்பொழுது நானாக எடுத்தால் குறைஞ்சிருமோ, அதை நீங்களே கூட கொடுங்க அப்படிங்கிறது தான் சார் கட்டமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள கலாச்சார மரபெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்க, அது இந்திய அரசு வந்து அமைதிப்படை அனுப்புகிறாங்க. அதில் உள்ள சில பிரச்சனையினால அங்கே வந்து எல்டிடிக்கும் அமைதிப்படை பிரச்சனையில தான் நைன்டிஸில் வந்து ராஜீவ்காந்தி இறப்புக்கு அப்புறம் யாரால் பண்ணாங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியாது. காரணம் தமிழை வாழ முடியல. பதினையாயிரம் ஏக்கர் மொத்தம் அங்கே இருக்குது. அந்த பதினையாயிரம் ஏக்கரில் கட்டமைப்பு, காவல்துறை, க கல்வித்துறை, நிர்வாகம் எல்லாம் பிரபாகரன் தான் பண்ணிட்டு வர்றாரு. இதில் என்ன இது வருதுன்னா, அந்த சமயத்தில் நம்மளாம் அமெரிக்கா அமெரிக்கா சிஐஏ உளவு நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, எங்களுக்கு அங்கே பிளைட்டு ஓடுதளம் போடுற மாதிரி எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாடாக இருக்கும் அப்படின்னு அவன் கேட்குறான். அது மாதிரி சைனாக்காரன் கேட்குறான், எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாடாக இருப்போம். இப்படிலாம் கேட்கும் பொழுது பிரபாகரன் பிரபாகரன் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை எதிர்த்து நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனையாக வந்துடும் சொல்லிட்டு அதெல்லாம் அவர் பண்ணலை. இதனால ரெண்டாயிரத்துல பெரிய வார் வருது. அந்த வாரில் என்ன பண்ணுறாங்கன்னா, பதினாலு நாடு சேர்ந்து பாகிஸ்தான், இந்தியா, அமெரிக்கா, எல்லா சைனாக்காரன் எல்லாம் சேர்ந்து வெப்பன்ஸு, ஆர்டிகல்ஸ், பண உதவி காங்கிரஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது சோனியா காந்தி தான் முழு முயற்சியோடு செய்கிறாங்க. அதுங்க நிதி உதவியை வந்து உங்களுக்கு ஆர்க உங்களுக்கு ப சிதம்பரம், மணிசங்கர, கும்ப கும்பகோணமா மயிலாடுதுறை எம்பி மணிசங்கரம் நாலாயிரம் கோடியை கொண்டு போய் கொடுத்து வெப்பன்ஸு, உயரிய பதவியில் உள்ள கமாண்டோஸ்லாம் அங்கே அனுப்புகிறாங்க. இது மாதிரி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வந்து இறப்பு ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஆண்ட கலைஞர் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை, போகிற நிப்பாட்டலை, தமிழனுக்கு ஆதரவு கொடுக்கல, தமிழன் அழிஞ்சு போச்சு. ஒரே வழி என்ன சொன்னாங்க, இருக்கிற ஆள்லாம் நீங்கள் வெள்ளை கொடி கொண்டுட்டு வாங்க, உங்களை பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு கனிமொழி சொல்லும் பொழுது கூட வெள்ளை கொடி ஏந்தி வந்தவங்கள சுட்டு தள்ளினாங்க. அதாவது இலங்கையில் அவங்களுக்கு வாழ் உரிமை, இருப்பிடம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். அந்த கட்டமைப்பை பண்ணணும், தேசிய அளவில் அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அதனால அவருடைய நினைவை அதை பண்ணி தமிழ் தொப்புள் கொடி உறவுகள், ஏன்னா இங்கே தமிழ்நாடை நம்பி தான் இலங்கை இருக்குது. நாங்கள் நாட்டை பிடிக்கிற ஆசையெல்லாம் இல்லை. சிவகங்கை சீமையில் உங்களுக்கு சேதுபதி மன்னர் ஆளும்பொழுது கூட உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் பாதி இடம் எங்களுக்கு சொந்தமானது. அதனால் இப்படிலாம் இருக்க மீனவர் பிரச்சனை. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவை கொடுத்தனால அங்கே ஒரு பிரச்சனை. இது மாதிரி பல பிரச்சனைலாம் மத்திய அரசு நமக்கு ஆதரவாக இல்லை, வேறு வழி இல்லை. தமிழ் அவரோட தமிழ் மக்களை காந்து பண்ணணுமா செந்தமிழ் சீமான் தான் இப்போ எடுத்திருக்காரு. நாங்கள் நாட்டை பிடிக்கிற ஆசை இல்லை, மக்களை கொல்ற ஆசை இல்லை, மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு தேசியத்தை காக்கணும், இனமான உணர்வு உள்ளவங்களை நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். எல்லாமே நலிவடைந்து போச்சு. இதுக்கான கட்டமைப்பு தான் சார் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. எங்களை நாங்கள் வந்து தீவிரவாத ஆளுங்கள்லாம் கிடையாது. மக்கள் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழினம் வந்து அயல் நாட்டுக்கு எல்லாம் போயிடுச்சு. இது தமிழுக்கு வாழ்வாதாரம் இது கட்டு போச்சு, படிப்பு, பொருளாதாரம், இதெல்லாம் கட்டமைப்புக்கு வந்து அமைப்பை நாங்கள் கொண்டு வர்றோம். நாங்கள் வந்து யார்கிட்டையும் போயிட்டு சண்டையோ சச்சரவோ கிடையாது, யாரையும் வழிப்பறியாக கூப்பிட்டு இந்த இயக்கத்தில் சேருங்கலாம் கிடையாது. உணர்வுபூர்வமாக இருக்கிறோம் சார்.